ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரதீப் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் மேலே அவங்க வந்து இந்த ரெட் கார்டு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது உமன் சேஃப்டி அப்படிங்கிறது இல்லாமல், இப்போ சாதாரணமாக அவங்க வந்து வீட்டில் சரளமாக கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, ஸோ மரியாதை கொடுக்கல, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடமெண்ட்டாக வந்து கமல் சாரே எதிர்த்து பேசினார் அப்படின்ற மாதிரி அந்த காரணங்களில் அவங்க கொடுத்துருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க வந்து உமன் சேஃப்டி வச்சு கொடுத்ததுனால வெளியே வந்த அந்த ஐந்து பேர் முக்கியமாக கொடுத்தாங்கல்ல, அவங்க யாருமே இன்டர்வியூ கொடுக்காதது வந்து பிரதீப்புக்கு ஒரு நல்ல ஒரு மைலேஜ் வந்து எடுத்துருச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதற்காக கமல் சார் வந்து நிஜமாவே ஃபீல் பண்ணி டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வாய்ப்புகள் வந்து வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். பட் இன்னொரு பக்கம் பிரதீப் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாங்க கமல் சார், அதாவது கமல் சார் வந்து புத்தக பரிந்துரை பண்ணுவார்ல, அந்த மாதிரி திரைப்பட பரிந்துரை அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு திரைப்படத்தை வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் பிரைமில் இருக்குது, தனஞ்சாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி அப்படின்னா மணி, பவர், இன்ஃப்ளூயன்ஸ், ப்ரிவிலேஜ் இதையெல்லாம் வைத்து ஒருத்தனுடைய ஒன்றும் இல்லாமல் பேக்ரவுண்டில் ஒருத்தர் இருப்பான்ல, அவனுடைய லைஃப் அழித்து எப்படி அதை டேக் ஓவர் பண்ணி அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்துக்களை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுது. ஸோ அதை வந்து நீங்கள் பாருங்கள் சார், பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து போயிடுச்சு ஒருத்தனுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பிரதீப் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பிரதீப்புக்கு ஸ்ட்ரைக் கார்டு அப்படிங்கிறது என்னுடைய ஸ்டாண்டு. ஸோ அப்படி தான் வந்து இருந்திருக்கணும். அவருடைய வார்த்தை, பேச்சு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறு தான், அது வந்து நம்ம நியாயப்படுத்த விரும்பலை. பட் இருந்தாலும் ரெட் கார்டு அளவுக்கு ஒரு தகுதியான நபரா பிரதீப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறவங்களோட பிரதீப் அந்தளவுக்கு மோசமாக இல்லை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் எல்லாருக்குமே கொடுத்துருக்கணும். நிக்சனுக்கு, மாயாவுக்கு, பூர்ணிமாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இந்த படத்தை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு கமல் சார் தரப்புலேருந்து என்ன அதுன்னு தெரில. பட் எனக்கு தெரிஞ்சு கமல் சார் தரப்புலேருந்து நாங்கள் அதற்கான வாய்ப்புகள் போயிட்டுருக்கு. டிஸ்னி ஹாட் ஸ்டாரும் சும்மா விடலை, சரிங்களா பிரதீப்பை. சரி, நம்மளால் ஒரு கேமுக்கு ஒருத்தன் யூஸ் பண்ணியிருக்கோங்கிற ஒரு குற்ற உணர்வு இருக்கும் டிஸ்னி ஹாட் ஸ்டாருக்கும். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக பிரதீப்புக்கு ஒரு சீரீஸ் வந்து கண்டிப்பாக ஒரு ஆக்டிங்க்கோ இல்லை டேரக்ஷனுக்கோ அவருக்கு அடுத்துக்கு ஒரு லைஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிவகுத்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். ஸோ அதுதான் வந்து பேசணும். அது மட்டும் இல்லாமல் கேஹெச் டூ தேர்ட்டி த்ரீயும் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு கமல் சார் ப்ரொடக்ஷன்ஸில் வந்த இரண்டு படங்களும் வந்து ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்துச்சு. இப்போ நமக்கு கிடைத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஎஸ் டூ தேர்ட்டி த்ரீ அந்த டைம் லைனில் மென்ஷன் பண்ணலன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க, சரிங்களா. அதற்கான ரீஒர்க் போயிட்டுருக்கு. So Thug Life Kamal sir வந்து முடிச்சுட்டு ஒரு ஆறு மாதம் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து அடுத்து ஆரம்பித்து முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். இந்த படம் வந்து ஒரு குயிக்கி தான், ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் தான் கால் ஷீட் அப்படிங்கிறது ஹெச் வினோத்துக்கு. ஸோ அதனால் ஒரு ஊக்கம் வந்து கொடுத்துருக்காங்களாம், கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. So K S two thirty three on. அதே மாதிரி எஸ்டிஆர் நாற்பத்தெட்டும் வந்து மிகப்பெரிய ஒரு பொருட்செலவில் கிராஃபிக்ஸ் டீம்லாம் போட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ்லாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கொண்டு போய் ட்ராப்ன்ற நியூஸ்லாம் வந்து நம்பாதீங்க, அந்த மாதிரி வந்து கிடையவே கிடையாது. கமல் சார் ப்ரொடக்ஷனில் எஸ்டிஆர் நாற்பத்தெட்டு கண்டிப்பாக நடக்குது அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகேங்களா? அடுத்து இந்த வானதி ஸ்ரீனிவாசன் நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சு பேசுகிறாங்களா புரியாமல் பேசுகிறாங்களான்னு தெரில. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கமல் சார், ரஜினி சார் இவங்க எல்லாம் வந்து சப்போர்ட்டாக ஆதரவாக குரல் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அம்மா கமலஹாசன் அவர்கள் நிற்க போகிறாருமா, நீ என்ன அவருக்கு குரல் கொடுக்குற அப்படி கூப்பிட்டுட்டு இருக்க, அவருக்கு அறிவு இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி அவங்களுக்கு எங்கே இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான். காசு தான் விளையாண்டுச்சு பிஜேபி அந்த இடம் ஜெயிப்பதற்கு போன வட்டம் கோவை தெற்கு தொகுதியில். அதனால் அதெல்லாம் வந்து பெருசாக ஒரு தட்டி விட்டு போயிட்டே இருப்பார் கமல் சார் அப்படிங்கிறது தான். சும்மா வம்பிழுத்து பார்க்குறது தான். அடுத்து ஆ ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. அதாவது முப்பத்தாறு வருஷம், ஆறு வருஷம் இல்லை முப்பத்தாறு வருஷம் ஆயிடுச்சு சத்யா திரைப்படம் வந்து. ஸோ அந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த காப்பு ஒரு ஆக்ஷன் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு அடுத்து நிறைய பேர் அதை ரெஃபரன்ஸ் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. கௌதம் வாசுதேவ் மேனன், லோகேஷ் கனகராஜ் அவங்களுடைய படத்தில் ஹீரோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காப்பை போட்டு சும்மா வேறு லெவலில் ஒரு மாஸ் காட்டுவாங்க. ஸோ அந்தளவுக்கு அந்த காப்போடைய ஒரு இது. ஸோ சத்யா முப்பத்தாறு வருஷம் ஒரு கல்ட் கிளாசிக் அப்படின்ற ஒரு திரைப்படம் தான். இன்றைக்கி ராஜ்கமலில் வந்து அவங்க போட்டிருந்தாங்க, ஒரு கட்டு வந்து போட்டிருந்தாங்க, அதை பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கல்கி two eight nine eight A D அந்த படம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஸ்டில்ஸ், கமல் சாரோடைய ஸ்டில்ஸ் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா படம் மேலே ரிலீஸு, இதுவரைக்கும் கமல் சாரோடைய ஸ்டில் இல்லை. நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு வாரங்களில் கமல் சாரோடைய ஸ்டில்ஸ் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த கே ராஜன் மாயா, இந்த கே ராஜன் இருக்கார் பார்த்தீங்களா, அதாவது உலகத்திலே அவர் தான் ரொம்ப அறிவாளி அப்படின்ற மாதிரி கமல் சாரை பற்றி பேசினா தான் துட்டுங்கிறது. பாவம் வயசாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஏதாவது பேசி தான் ஆகணும். ஸோ மாயாவை ரிலேட் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். ஸோ பேசிட்டு அவர் வந்து மாயாவுக்கும் கமல் சாருக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கொண்டு தூக்கி போடுறாரு. இவரை நம்ம போய் விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி. ஏங்க ஒரு ஷோவில் அவங்க டிஸ்னி ஹாட் ஸ்டாரு அந்த டீம் எழுதி கொடுக்குறத கமல் சார் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா போன சீசன் விக்ரமனுக்கு பண்ணார், அதுக்கு முந்தின சீசன் எல்லாத்துக்கும் வந்து ஃபேவராக தான் இருந்தார் கமல் சார். அதற்காக நீங்கள் இப்படி கொச்சா பேசிடுவீங்களா ஆ அப்படின்னு பார்த்தா மாயாவுக்கு அவர் டைட்டில் வின் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் காப்பாற்றி கொண்டு போனவங்க கொடுத்துருக்கலாம்ல. மக்களுடைய ஓட்டின் படி தானே கமல் சார் வந்து செயல்பட்டார். அப்புறம் எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க கே ராஜன்? சும்மா வந்து எதுவும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கேமோடைய பேட்டர்னில் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த ஸ்கிரிப்ட் என்னவோ அதை பண்ணிகிட்டு இருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி மாயா ஆயா அவர் வந்து எதுனாலும் வந்து ரொம்ப ஐக்கியமாயிறார் அப்படின்னு பேசுனதெல்லாம் வந்து வயசுக்கு தகுந்த பேச்சா பேசுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்தி.